ஒவ்வொரு துன்பமும் உன்னை உயர்த்தும் ஏணி, அதை தள்ளிவிடாதே என்று சிவபெருமான் அருளி செய்கிறார். உன் கவலைகள் உன்னை சுற்றி ஒரு சிறையை கட்டினாலும் அந்த சாவி உன் கையிலே உள்ளது என்பதை உணர். இன்று நீ அழுத கண்ணீர் நாளை உன் வலிமையாக மாறும். ஏனெனில் ஒவ்வொரு துயரமும் உன்னை மாற்றி உன் மனதை விரிவாக்குகிறது. உன் பிரச்சனைகள் வளர்ச்சிக்கான விதைகள் போன்றவை. ஒரு விதை மண்ணில் மறைந்தால்தான் மரமாக வளர முடியும் என்பதை நினைவில் கொள். உன் கவலைகள் உனக்கு உதவ வந்த ஆசிரியர்கள் போன்றவை. ஒரு குழந்தை விழுந்து எழுந்துதான் நடக்க கற்றுக்கொள்கிறது. உன் இடர்பாடுகள் உன்னை மென்மையாக்குகின்றன, ஆனால் பலவீனப்படுத்துவதில்லை. ஒரு வாளை சூடுபடுத்துவது அதை கூர்மையாக்குவதற்காகவே. நீ தவிக்கும் தருணங்கள்தான் உன் உண்மையான வலிமையை வெளிக்காட்டுகின்றன. புயலில் நிற்கும் மரம் போல் நீயும் உன் சோதனைகளுக்கு முன் நிமிர்ந்து நில். உன் மனம் சோர்ந்தாலும் உன் ஆன்மா என்றும் அசையாது என்பதை மறந்துவிடாதே. உன் துன்பங்கள் உனக்கு ஒரு புதிய பார்வையை தருகின்றன. இரவு இல்லை என்றால் விண்மீன்களின் அழகை யார் காண்பார்? ஒவ்வொரு கவலையும் உன்னை முன்பை விட பெரிய மனிதனாக்குகிறது. தோல்வி அடையும் ஒவ்வொரு முறையும் நீ ஒரு புதிய வழியில் வளர்கிறாய். உன் இறக்கைகள் உடைந்தாலும் மீண்டும் பறக்கத் தயாராகு. ஏனெனில் முதல் முறையாக பறக்கும் பறவை எப்படி தடுமாறுகிறதோ அதுபோல இது உன் பயிற்சி மட்டுமே. உன் கண்ணீர் உன் இதயத்தை தூய்மைப்படுத்துகிறது. மழை இல்லை என்றால் பூமி எப்படி பசுமையாக இருக்கும்? உன் பயங்கள் உன்னை தள்ளினாலும் அந்த தள்ளுதலே உன்னை முன்னேற்றுவதற்கான வித்து என்பதை உணர். உன் துன்பங்கள் உன் கதையின் மிக முக்கியமான அத்தியாயங்கள். எதிர்ப்புகள் இல்லை என்றால் வாழ்க்கை கதை எப்படி சுவாரஸ்யமாக இருக்கும்? கவலைகள் உன்னை உண்மையான மனிதனாக்குகின்றன. கல் போல இறுக்கமாக இருப்பவன் அல்ல, உணர்ச்சிகளால் நெகிழ்பவன் தான் மெய்யான மனிதன். உன் சோதனைகள் வெற்றிக்கான வித்துக்கள். விளையாட்டு வீரர் கடினமான பயிற்சியில்தான் திறனை வளர்க்கிறார். தோல்விகள் என்பது வெற்றிகளின் அடித்தளம். கட்டிடம் உயர உயர அதன் அடித்தளம் ஆழமாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள். கவலைகள் உன்னை மனிதனாக்குகின்றன. உணர்ச்சியற்றவன் எப்படி மனிதனாக இருக்க முடியும்? இடர்பாடுகள் உன்னை புத்திசாலியாக்குகின்றன. தவறுகளில்தான் மிகுந்த பாடங்கள் கற்றுக்கொள்ளப்படுகின்றன. உன் துன்பங்கள் உன் ஆன்மாவின் இசை. நரம்புகள் இறுக்கமாக இருந்தால்தான் வீணை இனிமையாக ஒலிக்கும். உன் கவலைகள் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை உருவாக்க வருகின்றன என்ற சிவபெருமானின் அருள்வாக்கை என்றும் நினைவில் கொள். ஒவ்வொரு கண்ணீரும் உன்னை வலுவாக்குகிறது. ஒவ்வொரு துன்பமும் உன்னை முதிர்ச்சியடைய செய்கிறது. ஒவ்வொரு சோதனையும் உன் ஆன்மாவை பக்குவப்படுத்துகிறது. எனவே கவலைகளை தவிர்க்க முயற்சிக்காதே. அவற்றுடன் நடந்து, அவற்றிலிருந்து கற்று, அவற்றால் வளர்.